ஆ- ஆண்டவர் வந்து குள்ளனானபடியினால் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அவனுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது. நம்மளா இருந்தா அவனுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை உடனே ச- பூர்த்தி செய்து அவனை சந்தோஷப்படுத்துவோம். அப்போ பொறுத்த வரைக்கும் சகேயுக்கு வந்து எது ரொம்ப பிடிச்சிருக்கும்னா, அவன் ரெண்டு அடி ஜாஸ்தியாக வளர்ந்துட்டான் அப்படின்னா அவனுக்கு அவ்வளோ ஆண்டவரை பிடிக்கும், அவ்வளோ சந்தோஷப்படுவான். ஆனால் ஆண்டவர் வந்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த இன்ஃபீரியாரிட்டி இது நடக்கலை அப்படின்றதுக்காக நீ வருத்தப்படாத, உன் வீட்டிற்கு இன்றைக்கு ரட்சிப்பு வந்தது. ஆண்டவர் வேற என்னென்னமோ அவனுடைய வாழ்க்கையில செய்தார். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு தேவனுடைய பிள்ளை யாரும் முன்னாடியும் நம்ம தாழ்வு மனப்பான்மையோட இருக்க வேண்டிய அவசியம் கண்டிப்பாக இல்லவே இல்லை. ஆண்டவர் வந்து அதை ஒரு நாளும் என்கரேஜ் பண்றவரும் அல்ல. கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, இத்தனை பேருக்கு முன்னாடி உன்னை நீ ஒதுக்கிக்கிட்டாலும் நீ ஒளிந்து வாழ்ந்தாலும் கர்த்தர் சொல்கிறார், இவர்கள் எல்லாரையும் பார்க்கலும் நீ தான் ரொம்ப முக்கியமானவன். உன்ன மாதிரி ஒரு கா.